அந்த சூட்கேஸ கொடுங்க.
பகவதி,
மரியாதையா அந்த சூட்கேஸ கொடுக்க போறீங்களா இல்லையா?
பகவதி, நான் உன் புருஷன், என்னையே சுட பாக்குறியா? கணவனே கண் கண்ட தெய்வம்னு நீ தானே அடிக்கடி சொல்லுவ.
அது நீ யோகியனா இருக்கும் போது கண்கட்ட தெய்வம்னு சொன்ன. இப்போ அந்த ஐயப்பன் தான், அந்த ஐயப்பன் தான் எனக்கு கண்கட்ட தெய்வம். கொடுங்க, மரியாதையா சொல்ற, அந்த சூட்கேஸ கொடுங்க, இல்லைன்னா சுட்டுடுவேன். பொண்டாட்டிங்கிறவ புருஷன் செய்யற கொடுமையில தாங்கி பூமாதேவி மாதிரி இருப்பா. அதே பூமாதேவி எரிமலையா மாறும்போது நெருப்ப கக்குனது போல அவளும் வந்து கோவ நெருப்புல தான் புருஷனைய அழிச்சிடுவா. தெரியுமா உங்களுக்கு? ஸ்ரீஹரி அவதாரம் ஸ்ரீராமன் பத்து தலை ராவணனை சம்காரம் பண்ணினா ஏன் தெரியுமா? நெருப்பு மாதிரி இருந்த சீதா மேல ஆசைப்பட்டதுக்கு. அந்த ஸ்ரீஹரியின் மறு அவதாரமே ஐயப்பன் தான். அப்படிப்பட்ட ஐயப்பன் சொத்துக்கு ஆசைப்பட்டதுக்கு நீங்க சர்வநாசம் ஆயிடுவீங்க, சர்வநாசம் ஆயிடுவீங்க.
பகவதி, நான் சொல்றதை தயவுசெய்து நம்பு. இதெல்லாம் யாருக்காக நினைக்கிற? உனக்காகவும் நாளைக்கு பிறக்க போற நம்ம பிள்ளைங்களுக்காகவும் தான்.
ஒவ்வொரு பொண்டாட்டியும் தான் புருஷன்கிட்ட எதிர்பார்க்கறது உழைச்சு கொண்டு வர பணத்தை தான். இப்படி மோசம் செஞ்சு கொண்டு வர பணத்தை இல்ல. கடவுளையே மோசம் செஞ்சு எடுத்துட்டு வந்த பணத்துல நானும் என் புள்ளைய வாழணுங்கிற அவசியம் இல்ல. பெண், பொன், மண் இந்த மூணுத்துக்கும் பின்னாடி எந்த ஆம்பளையும் போக கூடாது. அந்த மூணும் ஆம்பளைங்க பின்னாடி வரணும். அப்பதான் ஆம்பளைங்களா இருக்கிறதுக்கே பெருமை. நீங்க உழைக்கிறத சம்பாதிக்கிறது கேவலமா நினைக்கிறீங்க. அது கேவலம் இல்லைங்க, நீங்க திருடுனதுதான் கேவலம்.
தப்பு தப்புதான். இந்தா நீ எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு பகவதி, என்ன மன்னிச்சிரு. நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு. தெரியாம இந்த மகா பாவத்தை நான் பண்ணிட்டேன். என்ன மன்னிப்பியா? என்ன மன்னிப்பல நீ? இத பார், புருஷ பண்ண தப்ப பொண்டாட்டி மன்னிக்கலான்னு நீ தானே சொல்லுவ. அதுக்காக அதுக்காக என்ன மன்னிக்க கூடாதா? என்ன மன்னிச்சிரு பிளீஸ், என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிப்பல பிளீஸ், என்ன மன்னிச்சிரு.
நடிகண்டி, பிறவி நடிகை. ஆம்பளைங்க சென்டிமெண்ட்லாம் பிளே பண்ணாதான் உங்களை மாதிரி பொம்பளைங்க வழிக்கு வருவாங்கன்னு தெரியும்டி. அது என்னடி சொன்ன? ஆ, என்னடி சொன்ன? பெண்ணு, மண்ணு, பொண்ணு, மூணு ஃப்ரெண்ட் ஆம்பளைங்க போகணும்னு சொன்னல. இனிமே அது எல்லாமே என்ன தெரியும் பின்னாடி வரும்டி. பணம்டி, பணம். பணம் மட்டும் நம்ம கிட்ட இருந்ததுன்னா இந்த பிரபஞ்சத்துல நம்மளை தேடி எல்லாமே வரும்டி. Money makes many many things. That's all. Understand? Good bye.
முடியாது, நான் உங்களை இங்க இருந்து போக விட மாட்டேன்.
கூப்பிடு, கூப்பிடு. நீ கூப்பிட்டு ஐயப்ப கிருஷ்ண காட்சி தரதுக்கு இது துவாரகாயுகம் இல்லடி, கலியுகம்டி, கலியுகம். ஆ, கலியுகம். அப்போதான் வரானான்னு பார்க்கலாம்.
ஐயப்பா, எங்களை காப்பாத்து.
ஏய் ஏய், இங்க பாரு, இந்த நகைகளோட நான் இங்க இருந்து போப் போறேன்டி. கூப்பிடு, கூப்பிடு, உன் ஐயப்பனை கூப்பிடு. அப்போதான் வரானான்னு பார்க்கலாம். வந்து என்ன தடுக்கிறானான்னு பார்க்கலாம்டி. கூப்பிடு, கூப்பிடு, இன்னும் சத்தமா கூப்பிடுறி.
போகாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க, இது தப்புங்க.
விடு, விடு,
என்னங்க போகாதீங்க,
ஏ மகேஷ், பிளைட்டுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு.
நான் உங்களை விட மாட்டேன்.
விடு. இந்தா, நீங்க போயிட்டுங்க, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
நீங்க போக கூடாது.
விடு,
எனக்கு
விடுறி, என்ன விடுன்னு சொல்றேன்ல.
போகாதீங்க, எனக்கு போகாதீங்க.
I said leave me, I say.
எனக்கு நான் சொல்றதை கேளுங்க, வேண்டாங்க.
விடு, விடு. உன்ன
மகேஷ், பிளைட்டுக்கு டைம் ஆச்சு, என்ன இன்னும் கிளம்பாம இருக்க?
நீங்க இப்பதான் வரீங்களா? இப்பதான் உங்ககிட்ட கொடுத்தேன்.
ஏய், என்ன போய் சொல்ற? என்கிட்ட கொடுக்கல, மரியாதை.
இல்ல, நான் நான் இப்பதான் உங்ககிட்ட கொடுத்தேன்.
அட பாவி, உன் தொல்லை தாங்கலையாடா. ஏய், நாங்க இப்பதான்டா வந்துட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள கொடுத்தான்றான். டேய்,
நோ நோ, வேண்டாம்.
ஐயோ, அவரை விட்டுருங்க. ஐயப்பா காப்பாத்து.
பொய்யா சொல்ற?
ஐயோ ஐயப்பா, என் புருஷனை காப்பாத்து. அவரை மன்னிங்க ஐயப்பா.
தூக்கி நிறுத்துங்கடா அவனை.
ஐயோ ஐயப்பா, ஐயோ ஐயப்பா, என் புருஷனை காப்பாத்து ஐயப்பா. ஐயோ விடுங்க, விடுங்க. என்னங்க எழுந்துருங்க. என்னங்க என்னங்க
என்ன மன்னிச்சிரு பகவதி, என்ன மன்னிச்சிரு பகவதி. நான் செஞ்ச தப்புக்கு அந்த ஐயப்பனுக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டான். என்ன மன்னிச்சிரு, தயவு செய்து என்ன மன்னிச்சிரு பகவதி, என்ன மன்னிச்சிரு, மன்னிச்சிரு.
என்கிட்ட மன்னிப்பு கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. அந்த ஐயப்பன் கிட்ட கேளுங்க.
கேட்கிறேன்.
வாங்கடா, வண்டி வருது.
சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
சாமி, எங்க வண்டி ஸ்டார்ட் ஆகல சாமி. நீங்க வந்து பூஜை பண்ணீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடும்.
சரி, ஆகட்டும். இதுதாம்மா நடந்தது. ஐயப்ப சாமி கருணை கடல். ஐயனேன்னு சொன்னா ஆயுளை கொடுப்பான், அப்பனேன்னு சொன்னா ஆபத்துல இருந்து காப்பாத்துவான். மாலையை போட்டுக்கிட்டு சபரிமலைக்கு போனா நாம நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பான். இருமுடியோட மலைக்கு போனா ஜனன மரணங்கிற முடிச்ச விழுத்து மோட்சத்தை கொடுப்பான். அப்படிப்பட்ட ஐயப்ப கூட இருக்கிறவங்களுக்கு எப்படிமா ஆபத்து வரும்? வாழ்க்கையில உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. ஐயப்பா நீதான் மெய்யப்பா. ஐயப்ப சுவாமி, உன் கருணை கடாட்சி என்னைக்கும் எங்களுக்கு இருக்கணும். சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா.
மாமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் மாமா. ஐயப்பன் அருளால இப்ப மனம் திருந்திட்டேன் மாமா, மனம் திருந்திட்டேன்.
இருப்பா. எப்ப ஒருத்தன் தப்ப உணர்ந்து திருந்திட்டானோ அப்பவே ஐயன் அவனை மன்னிச்சிருவான்.
அப்பா அப்பா அப்பா, எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்களும் தப்பு பண்ணிட்டோம்ப்பா. இப்படிலாம் நடந்ததுக்கு காரணம்
நான் தான் நான் தான் நான் தான் காரணம். இங்க நடந்த எல்லா அநியாயத்துக்கும் காரணம் இந்த பாவிதான், இந்த பாவிதான். மணிகண்ட மேல எனக்கு பொறாம, பகவதி அடையணுங்கிற ஆசை, அதுல உங்க தூய உள்ளத்தை புரிஞ்சுக்காம எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன். பண்ணக்கூடாத அநியாயம் எல்லாம் பண்ணிட்டேன். சிவன் சொத்து குலநாசம்னு சொன்னதோ, ஏழையின் கண்ணீர் ஈட்டியா பாயும்னு சொன்னதோ எவ்வளவு உண்மைன்றதுக்கு ஒரே சாட்சி இந்த லட்சுமிபதி, இந்த லட்சுமிபதி தான் ஐயப்பனுடைய மகிமையை புரிஞ்சுக்காம இந்த வீட்டுக்கு நான் எவ்வளவோ அநியாயம் பண்ணும் போதெல்லாம் கண்ணுக்கு கண்ணா நின்னு காப்பாத்துறது இந்த மணிகண்டன். அவன் வெறும் சாதாரண மணிகண்டன் இல்ல, சாட்சாத் அந்த ஐயப்பனுடைய இன்னொரு ரூபம் தான் இந்த மணிகண்டன். இவ்வளவு பவித்திரமான பக்தர்கள் இருக்கிற வீட்டுல நுழையறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்ல. இல்ல, நான் இருக்க வேண்டிய இடம் ஜெயில். சாமியே சரணம் ஐயப்பா. Ayyappa, you are great. Hats off Manikanta, hats off.
Manikanta, Manikanta, எங்க காணோம்? அப்படின்னா இந்த வீட்டுக்கு மணிகண்டனா வந்தது நீதானா ஐயப்பா? இந்த பக்தனுக்கு சேவை செய்யறதுக்காகவா? ஐயப்பா, ஐயப்பா, என்ன உன் லீலை, என்ன உன்னுடைய மகிமை, இது என்ன அதிசயம்! என்னால உன்னை புரிஞ்சிக்கவே முடியலையே ஐயா. என்னையும் ஒரு பக்தனா நினைச்சுக்கிட்டு எனக்கு சேவை பண்ண வந்தியா? எனக்கு அந்த தகுதி இருக்கா? ஐயப்பா, ஐயப்பா, நான் நான் உன் பக்தன் ஐயப்பா, நான் உன் பக்தன் ஐயப்பா, நான் உன் பக்தன் ஐயப்பா. என்ன என்ன பெருமைப்படுத்திட்ட, என்ன என்ன புனிதமாக்கிட்ட, என்ன பெருமைப்படுத்திட்ட ஐயப்பா, என்ன பெருமைப்படுத்திட்ட, என்ன புனிதமாக்கிட்ட ஐயப்பா, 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 ஐயப்பா.